சரஸ்வதி தேவியை போற்றக்கூடிய மந்திரம் சிந்தாமணி மந்திரம் அப்படிங்கிறது. ஒரு சமயம் ஸ்ரீ ஹர்ஷன் அப்படின்னு ஒரு பெரிய கவி இருந்தார். அவர் சின்ன வயசுல கொஞ்சம் மூடராகவே இருந்தாராம். அவருடைய அப்பா பெரிய பண்டிதர். அந்த ஒரு சமயம் இந்த பிள்ளை இப்படி இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு முனிவர் கிட்டக்க போய் சிந்தாமணி மந்திரோபதேசத்தை இவனை பெற்றுக்கொள்ள வைக்கலாம் அப்படின்னு நினைச்சுண்டு, சிந்தாமணி குரு அப்படின்னே சொல்றா அந்த குருவுக்கு பேரு, அவர்கிட்ட போய் சேர்த்து விட அவரும் இந்த ஹர்ஷனுக்கு சிந்தாமணி மந்திரோபதேசத்தை செய்தார். சிந்தாமணி மந்திரத்தை ஹர்ஷன் ஜபிச்சு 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 சரஸ்வதி தேவியினுடைய கட்டாட்சத்துக்கு பாத்திரமாக ஆயிட்டார். அப்போ அவருக்கு அறிவானது மிக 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 உயர்ந்ததா ஆயிடுதான். இப்ப எவ்வளவு அறிவாளியா இவர் ஆயிட்டார்னா, இவர் பேசக்கூடிய பேச்சு யாருக்குமே புரியல. இவர் போய் வாக்குவாதம் பண்ணணும்னு ஆரம்பிச்சாலே யாரும் கிட்டே வரமாட்டா. நீ பேசுறதே எங்களுக்கு புரிய மாட்டேங்கிறது, அதுக்கு மேல எப்படி உன்னோட வாக்கு செய்யறது, வாதம் செய்யறது அப்படின்னு யாரும் கிட்ட வர்றது இல்லையா. அதை நினைச்சு இவன் ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தான். அப்ப சரஸ்வதி தேவி கிட்டக்கே முறையிட்டான், அம்மா இந்த மாதிரி இருக்கு, நான் பேசுற பேச்சு யாருக்கும் புரியலையே, அப்ப இது பெருமையோடு இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்க சரஸ்வதி தேவி ஒரு உபாயம் சொன்னாலாம் ஸ்ரீஹர்ஷனுக்கு. என்ன சொன்னா அப்படின்னு கேட்டா, நடு நிஷில அர்த்த ராத்திரியில ஒரு ஈர துண்ட தலையில வச்சுண்டு உளுந்து வடைய எரும தயிர்ல தோச்சி நீ சாப்பிட்டியானா புத்தியானது உனக்கு கொஞ்சம் மந்தமாகும், அப்போ நீ பேசுற பேச்சு ஒரு கால் புரியலாம் மத்தவாளுக்கு அப்படின்னு சரஸ்வதி தேவி தானே வழி சொன்னாலாம். இதெல்லாம் பண்ணா புத்தி மந்தமாயிடும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கு இந்த கதையில இருந்து. அத ஸ்ரீஹர்ஷன் பண்ணி வேற பார்த்தா, அப்படி பண்ணியும் அவனுக்கு புத்தி கூர்மை குறையவே இல்லையா. என்ன காரணம்? சிந்தாமணி மந்திரத்தினுடைய பெருமை. அந்த சிந்தாமணி மந்திரத்தை அவன் ஜபிச்சுட்டே இருக்கான். அதனால என்ன பண்ணாலும் புத்தி மாந்தியம் ஏற்படவே மாட்டேங்கிறது அவனுக்கு. அவன் போனான் ஒரு ஊருக்கு போய் அந்த ஊர் ராஜாவினுடைய சபையில போய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு போனான். அந்த ஊர்ல இருக்கிற பண்டிதர்கள்லாம் அவன் உள்ள விட விரும்பல. ஏன்னா இவன் மகா கெட்டிக்காரன் அவளுக்கு தெரியும். இவன் வந்துட்டான் அரண்மனைக்குன்னா அவளுக்கு மவுஸ் இருக்காது அப்படின்னு தெரிஞ்சுன்னு இவன் உள்ள விடக்கூடாது அப்படின்னே ஏதோ டபாச்சின்னு இருக்கான். அவன்கிட்ட ஏதோ சால்ஜாப்பு சொல்லி இன்னைக்கு முடியாது நாளைக்கு முடியாது அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னே சொல்லிட்டு இருக்கான். இவனும் பாவம் பொறுமையா காத்துட்டு இருக்கான். ஒரு நாள் ஆத்தங்கரையில அவன் ஏதோ அனுஷ்டானம் பண்ணிட்டு இருந்தான். அப்போ அங்க ரெண்டு பொம்மநாட்டிகள் வந்து சேர்ந்தாலும். அந்த ரெண்டு பொம்மநாட்டிகளும் ஜலம் எடுக்க வந்திருக்க ஆத்துல. கொஞ்ச நாளைக்கெல்லாம் அவ ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய சண்டை வந்து கொடுத்து. அந்த சண்டையானது ரொம்ப பெருசா முத்தி போய் கூட்டம் சேர்ந்து போயிடுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க ஆரம்பிச்சுட்டா. அங்கேருந்து ராஜ காவலாளிகள்லாம் வந்து ரெண்டு பேரையும் ராஜாவுடைய தர்பாருக்கு அழைச்சின்னு போயிட்டா. பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற இந்த ஸ்ரீஹர்ஷனையும் தர்பாருக்கு அழைச்சின்னு போட்டா சாட்சிய. இவன் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கான். இந்த ஊருடைய பாஷை அவனுக்கு தெரியாது ஸ்ரீஹர்ஷனுக்கு. இவன் போய் அப்படி என்னத்த சாட்சி சொல்ல போறான், யார் மேல தப்பு அப்படின்னு இப்ப சாட்சி சொல்லணும் இவன் ரெண்டு பேருக்கும் நடந்த வாக்குவாதத்துல. ஆனா அந்த சாட்சி சொல்றதுக்கு இவனுக்கு பாஷை தெரியாது.
ஆனா இவனை சாட்சி அழிச்சுட்டு போயிட்டான். அழிச்சுட்டு போய் ராஜா முன்னாடி நிறுத்தினா சாட்சி சொல்லுப்பா அப்படின்னா அவனுக்கு சொல்ல தெரியல, எனக்கு தெரியாது அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்ச பாஷையில அவன் சொன்னான். சரி, இவனுக்கு பாஷை தெரியல அப்படின்னு அவ புரிஞ்சுட்டான். அதுக்கப்புறம் செய்கையின் மூலம் இவன் என்ன சொன்னான் அப்படின்னு கேட்டா, எனக்கு பாஷை தெரியாது, ஆனா இந்த பச்சை புடவை உடுத்தின்னு இருந்த பொம்மநாட்டி என்ன பேசினா, சேப்பு புடவை உடுத்தின்னு இருந்த பொம்மநாட்டி என்ன பேசினா அப்படிங்கறத என்னால அப்படியே திருப்பி சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னான். அந்த மாதிரி புத்தி கூர்மை ஸ்ரீஹர்ஷனுக்கு இருக்கு. பாஷை தெரியாத பொழுதிலும் சாதாரணமா அவனுக்கு காதுல விழுந்த விஷயங்களை அப்படியே மனசுல கிரகிச்சுண்டு அந்த இடத்துல சொல்லக்கூடிய சாமர்த்தியம், திருப்பி சொல்லக்கூடிய சாமர்த்தியம் அவனுக்கு இருந்தது. அப்படி போய் அந்த ராஜ தர்பார்ல சாட்சி சொல்லி அவனுடைய பாண்டித்யம் உலகத்துக்கு தெரிஞ்சு அவன் பெரிய பண்டிதனாக ஆனான் அப்படிங்கிறது கதை. நமக்கு இங்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சிந்தாமணி மந்திரத்துக்கு அவ்வளவு பெருமை இருக்கிறது அப்படிங்கிறது. அந்த சிந்தாமணி மந்திரத்தினுடைய ஆராத்திய தேவதை சரஸ்வதி தேவி. ஆக அது சரஸ்வதி தேவியினுடைய பெருமை. இவ்வளோ பெருமையும் என்னது? தவ சக்தி லேசைஹி. ஹயக்ரீவர் எம்பெருமானுடைய சக்தியினுடைய லேசத்தினால இவ்வளோ பெருமை சரஸ்வதி தேவிக்கு இருந்து அவளுடைய பெருமையினுடைய ஒரு பகுதி தான் இந்த சிந்தாமணி மந்திரத்துக்கும் ஸ்ரீஹர்ஷனுக்கும் வந்திருக்கு. அவருக்கே இவ்வளவு புத்தி கூர்மை இருக்குன்னா அப்ப எம்பெருமானுடைய பெருமையை பத்தி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அத